Sri Hari Jodhida வித்யாலயத்தின் புதிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பம். முறையாக ஜோதிடம் பயில வேண்டுமா? விஞ்ஞானம் மெய்ஞானம் கலந்து ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள விருப்பமா? ஜோதிடத்தில் உள்ள அனைத்து பாடங்களையும் ஒரே இடத்தில் பயில அரியதொரு வாய்ப்பு. குருகுல முறையில் ஜோதிடத்தை கற்றுத்தரும் ஒரே நிறுவனம் Sri Hari Jodhida Vidhyalayam. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு துவக்கம். அறுபதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள், தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கிளைகள், பல்லாயிரக்கணக்கான ஜோதிடர்கள், ஒவ்வொரு நிலைக்கும் தனித்தனி வண்ண பாட புத்தகங்கள், செய்முறை பயிற்சி கையேடுகள், மொபைல் செயலிகள், கணிப்பொறி மென்பொருள், ஜோதிட பேரவை கூட்டங்கள், இலவச ஜோதிட முகாம்கள், பிரம்மாண்ட பட்டமளிப்பு விழாக்கள், வசதியான வகுப்பறைகள் முதலிய மிகச் சிறப்பான கட்டமைப்போடு நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் நடைபெற்று வருகிறது. பயிற்சியில் இணைய தொடர்பு கொள்ளவும். For more details contact nine three six zero nine zero six four six five, மேலும் nine zero nine triple two six four six five. மேலும் எங்களது website W W W dot Srihari astro dot in.